மவுண்டன் என்று பெயரிட்டு அழைத்தார். போகின்ற பாதையில், அதாவது இந்த டிரான்ஸ் கனடா ஹைவே அருகில் அப்படியே பார்க்கலாம் அந்த புகையிரதம் போகிற பாதையை. அந்த லேக்கே ஒரு கரையிலிருந்து மற்றது இந்த ஏரியை சுற்றி வரலாம். சுற்றி வர பாலம், இதுக்கு கீழால ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. வணக்கம். கனடாவின் ஒரு மாகாணமான அல்பர்டாவின் முக்கிய நகரங்களில் ஒன்றான கல்கரியிலிருந்து கனடாவின் இன்னொரு மாகாணமான பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள YOHO நேஷனல் பார்க்கை பார்க்கலாம் வாருங்கள். நாங்கள் இப்பொழுது டிரான்ஸ் கனடா ஹைவேயால் போய்கொண்டிருக்கின்றோம். கல்கரியிலிருந்து ரெண்டரை மணி நேர பயணத்திலும் அல்பர்டா போர்டரிலிருந்து அரை மணி நேர பயணத்திலும் நாங்கள் போகலாம். இந்த YOHO நேஷனல் பார்க் சுற்றுலா பயணிகள் கவருகின்ற மிக முக்கிய மூன்று கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கின்றன. முதலாவதாக ஸ்பைரல் டனல். கனேடியன் பசிபிக் ரயில்வேயால் அமைக்கப்பட்ட புகையிரதம் போகின்ற ஸ்பைரல் அமைப்பிலான ஒரு குகை. இரண்டாவதாக ஆற்றின் மேல் இயற்கையாகவே அமைந்த பாலம், அதாவது நேச்சுரல் பிரிட்ஜ். மூன்றாவதாக மிக அழகிய எமரல்ட் லேக். எமரல்ட் என்றால் மரகதம், அதாவது பச்சை நிறமான அழகிய ஏரி. இந்த மூன்றையும் பார்க்கலாம் வாருங்கள். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அழகிய மலைச்சிகரம் YOHO நேஷனல் பார்க்குக்கு போகின்ற பாதையில், அதாவது டிரான்ஸ் கனடா ஹைவேக்கு அருகாமையிலே இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டில் ஜேம்ஸ் ஹெக்டர் என்றவர் ஓட்டு போல் அழகிய தோற்றத்துடன் காணப்பட்ட இந்த மலை சிகரத்தை கெசல் மவுண்டன் என்று பெயரிட்டு அழைத்தார். அந்த பெயரே இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெஜிடேஷன் பிரிட்ஜ், அதாவது தாவரங்களால் சூழப்பட்ட பாலம். இது போன்ற பாலங்கள் காட்டில் உள்ள மான், ஆடு, கரடி போன்ற விலங்குகள் பாதையின் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் பாதுகாப்பாக போவதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பாலங்கள் போடுவதற்கு முன்னால் நாங்கள் போய்கொண்டிருக்கின்ற இந்த டிரான்ஸ் கனடா ஹைவே விலங்குகள் கடக்கும் போது வாகனங்களுடன் மோதுண்டு பல விபத்துகள் நடந்திருக்கின்றன. பல நூற்றுக்கணக்கான விலங்குகள் கொல்லப்பட்டன. இந்த பாலம் போட்ட பின் இந்த விபத்துகள் நன்றாக குறைந்திருக்கின்றன. இந்த பாலத்தின் மேல் உள்ள தாவரங்கள் மற்றும் மரங்கள் எல்லாம் இந்த காட்டில் உள்ள தாவரங்களையும் மரங்களையும் போலவே நட்டுள்ளார்கள்.
அது இயற்கையாக உள்ளதால் விலங்குகளும் சர்வ சாதாரணமாக இதனூடாக செல்கின்றன. இதுபோன்ற பாலங்கள் விலங்குகளுக்கு பாதுகாப்பு இருப்பதோடு மனிதர்களுக்கும் விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. நாங்கள் இந்த YOHO நேஷனல் பார்க்குக்கு போகின்ற பாதையில், அதாவது இந்த டிரான்ஸ் கனடா ஹைவே அருகில் ஒரு கரடியை இந்த காட்டு பக்கம் காணக்கூடிய இருந்தது. எங்களை போல் எல்லோரும் பலரும் இதில் வானத்தை மறைத்து விட்டு பார்த்து கொண்டிருந்தார்கள். இது வந்து ஒரு ப்ரௌன் கலர். சாதாரணமாக கரடியில் வந்து கருப்பாக இருக்கும், இது ப்ரௌன் கலர். இது வந்து கிரிஸ்லி பேர்ன்னு சொல்கிறது. இது கொஞ்சம் அக்ரெசிவானது, மற்ற கரடிகள் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் பயங்கரமானது. இதுக்கு கழுத்துக்கு பின்னால் ஒரு ஏரி ஒன்று இருக்கும், ஒட்டகங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஏரி ஒன்று இருக்கும், மண்ணிறம் கலர். அது இந்த சாதாரணமாக க கரடிகள் வந்து ஒரு எண்பது வீதம் இலகுலைகளை தான் சாப்பிட்றவ, மற்றது ஒரு இருபது வீதத்துக்கிட்ட மாமிசம். அவைதான் இந்த கரடிகளின் உணவு. வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் ALBERTA மாகாணத்திற்கும் BRITISH COLUMBIA மாகாணத்திற்கும் இடையிலான, அதாவது போர்டராக இருக்கிறது, எல்லையாக இருக்கிறது. இங்கே நாங்கள் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கொடியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் அரை மணி நேர பயணத்தில் நாங்கள் YOHO நேஷனல் பார்க்கிற்கு சென்று அங்குள்ள இடங்களை பார்க்கலாம். நாங்கள் இப்பொழுது அந்த ஸ்பைரல் டனல் இருக்கிற இடத்திற்கு அருகாமையில் வந்திருக்கிறோம். இங்கே பல படங்களை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஸ்பைரல் டனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இதற்கு முன்னால் இதால் சென்ற புகையிரதங்கள் மலையின் மேல் நோக்கி ஏறிக்கொண்டிருந்தன. ஏறும் பொழுது புகையிரத்தின் முன்னுக்கு ரெண்டு என்ஜினும் புகையிரத்துக்கு பின்பக்கம் ரெண்டு, அதாவது மேலே இருப்பது புகையிரத்துக்கு இழுக்கிறதுக்கு, கீழே இருக்கிற ரெண்டு என்ஜின் வந்து புகையிரத்தை மேலே தள்ளி கொண்டு போகிறது. ஏனென்றால் இது பெரிய மலை. அப்படி போகும்போது பல தடவை விபத்துகள் ஏற்பட்டன, பலர் இறந்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த மண் சரிவுகள், பனிமலை சரிஞ்சு பல விபத்துகள் நடந்திருக்கின்றன. அதால் இப்போ இந்த இந்த மாதிரி இந்த டனல் போ செய்த வேண்டியில் போட்டு காட்டியிருக்கணும். இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதாவது இரண்டு மலைகள் இருக்கின்றன. முதலாவது ஒரு மலைக்குள்ளால் அந்த ட்ரெயின் போய், அதாவது குகை மாதிரி அமைத்திருக்கும் அந்த டனலுக்குள்ளால் ட்ரெயின் போய் கிட்டத்தட்ட ஒரு ஸ்பைரல் ஷேப்பில் சுற்றி கொண்டு வந்து வெளியில் வரைக்கும் அந்த மலையின் கிட்டத்தட்ட அடியிலேருந்து போன இடத்துலேருந்து வெளியில் வார இடம் வந்து ஒரு ஐம்பது அடிக்கு வந்திருக்கும், ஐம்பது அடி உயரத்துக்கு மேலே போயிடும். அப்படியே வந்து இன்னொரு மலை அருகில் இருக்குது, அதுக்குள்ளால போய் திரும்ப ஒரு மட்டம் அடிக்கும், அதாவது ஸ்பைரல் ஷேப்பில். அப்போ இன்னும் ஒரு எழுபது அடி கிட்டத்தட்ட.
ரெண்டு மலைகளையும் சேர்த்தால் ஆரம்ப புள்ளியிலிருந்து நூற்றி இருபது அடி உயரத்துக்கு ட்ரெயின் வரக்கூடிய இருக்கின்றது. அதை இங்கே நாங்கள் இந்த படத்தில் இப்போ பார்க்கலாம். அது ரெண்டு டன்னலையும், அதாவது இந்த ரெண்டு மலைக்குள்ளால் இந்த போயிரதம் போகிற பாதை எட்டு மாதிரி இருக்கும் பார்த்தால். இப்போ அந்த குகைக்குள்ளே நாங்கள் அந்த போகிற போயிரதம் போகிற பாதையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்னோட இந்த மரங்கள் கணக்க சுற்றி வர இருக்கிறபடியால் நான் அதை வடிவாக தெரியாமல் இருக்கிறது. இப்போ நீங்கள் வடிவாக பார்க்கலாம் அந்த போயிரதம் போகிற பாதையை. மற்றது அங்கால குகை அந்த மலை, அப்போ உள்ளுக்குன்னு தெரியாது அது எப்படி இருக்குமென்றதை இந்த இதில் செய்து பார்க்கக்கூடிய இருக்கிறது. இந்த மலைகள், இந்த போகிறதம் போகிற பாதைகள் என்ன மாதிரி இருக்குமென்று இங்கே அதே மாதிரி செய்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சிவப்பாக இருக்கிறது வந்து ட்ரெயின் உள்ளே போகிறது, மற்றது வெளியில் வாருது. அதாவது ஒரு அதே மலையில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியில் வரையக்குள்ள உயரத்தில் வருது. இது மற்ற மலை. அப்போ ரெண்டு மலையும் கிட்டத்தட்ட எட்டு வடிவத்தில் சுற்றி வரையக்குள்ள மலைன்ற உச்சிக்கு வந்துடும். அது பிறகு அங்கால மலையிலேயே ஓடிக்கொண்டு போய்கொண்டிருக்கும். இதால் பல விபத்துகள் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. மற்றது போகிறதும் பாதுகாப்பாக போகிறது. இதை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இருக்கின்றது. வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். இங்கே பார்த்து கொண்டிருப்பது எமரல்ட் லேக். அந்த லேக்கே ஒரு கரையிலிருந்து மற்ற பக்கம் போகிறதுக்கு ஒரு மரத்தாலான பாலம் செய்து வச்சுக்கிறார்கள். அதற்கு மேலால் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கின்றோம். இது போகிற மற்ற பக்கத்தில் ஒரு லாட்ஜ் ஒன்று இருக்கிறது. இந்த கேபின், அதாவது மரத்தாலான ஒரு கேபின், அதாவது லாட்ஜ். அது வந்து ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு அது கட்ட கட்டப்பட்டதாக இங்கே கூறப்படுகிறது. அது இப்போ ஒரு ரெஸ்டாரண்டாக தொழிற்பட்டு கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே பலர் அதுக்கு முன்னால் நிற்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு ஒரு கரையில் ஒரு விண்டோக்குள்ளால் நாங்கள் விரும்பினதை ஓட பண்ணியும் எடுக்கலாம். பலர் இங்கே அதை ஓட பண்ணி போட்டு பார்த்து நிற்கிறோம். இதை நாங்கள் கடந்து சென்றால் அங்கால மரத்தாலான பல கேபினுகள், பல லொச்சுகள் இருக்கின்றன. பலர் இங்கே வந்து இங்கே தங்கி செல்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இதற்கு கிட்டத்தட்ட ஒரு கிராமம் மாதிரி இருக்கிறது. ஒன்று ரெண்டு இல்லை, கணக்கு இருக்கிறது. சிறிய சிறிய ஒழுங்கைகள், பாதைகள், மற்றது எல்லா விதமான வசதிகளுடன் கூடிய இந்த லோட்ஜ்களில் பலர் வந்து இந்த சமருக்கு இங்கே வந்து தங்கி இருந்து போவதையும் நாங்கள் இங்கே அவதானிக்கலாம்.
இந்த இந்த இதுக்கு வாரத்துக்கு வேறொரு பாதையும் இருக்கிறது. இந்த லேக்குக்கு வராமல் மலை மலை அடிவாரத்திலேருந்து இன்னொரு பக்கத்தால் இங்கே இதுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. மற்ற இந்த லேக்கை பற்றி சொல்கிறேன் என்றால், இதை இதை சுற்றி எல்லா பக்கம் மலை. அந்த மலையிலிருந்து பனி உருகி இந்த இந்த பள்ளமான இடம், அதாவது சுற்றி வர மலை, இது பள்ளமான இடம். இங்கே தான் அந்த லேக் உருவாகிறது. மலையிலிருந்து வர தண்ணி, அதாவது பனி உருகி வர தண்ணி, அந்த மலையில் உள்ள படிவங்கள் எல்லாம் சேர்ந்து தாது பொருள்கள் எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள இந்த ஏரி பச்சை நிறமாக காட்சியளிக்கிறது. மரகதம் என்று அதெல்லாம் எமரல், மரகதம் என்றால் பச்சை நிறம். அதனால் தான் இது எமரல் லேக் என்று இதை அழைக்கிறார்கள். மற்றது இந்த லேக்கில் போட்டிங் செய்யலாம். கனோ என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு பேர் செல்லக்கூடிய சிறிய படகுகள் இருக்கின்றன. அவற்றை வாடகைக்கு எடுத்து செல்லலாம். மற்றது இது கொஞ்சம் கடும் குளிராக இருக்கும். ஏனென்றால் மலையிலிருந்து உருகி வந்த பனியழ்ந்த தண்ணீர் நீர் இங்கே இருக்கிறபடியே சரியான குளிராக இருக்கும். இங்கே மீன் பிடிக்கலாம் என்றும் இங்கே போட்டிருக்கிறார்கள். எங்களை போல இங்கே பல பேர் இங்கே இதை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறதையும் நாங்கள் கவனிக்கலாம். மற்றது இந்த ஏரியை சுற்றி வரலாம். சுற்றி வர அஞ்சு சென்ட் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் ட்ரெயில்ஸ் என்று சொல்லப்படுகிற நடைபாதைகள் இருக்கின்றன. சுற்றி வர கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் எடுக்கும் என்று இங்கே சொல்கிறார்கள். அதை தவிர இந்த ஏரியில இருந்து நேச்சுரல் பிரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கும் ஒரு நடைபாதை இருக்கிறது. அது எட்டு கிலோமீட்டர் இங்கே போட்டிருக்கிறார்கள். பலர் ஏரியையும் சுற்றி வர்றார்கள். இவர்கள் இந்த கனோ என்று சொல்லுகின்ற அந்த போர்டில் ஏறுவதற்காக காத்து நிற்கிறார்கள். இது இங்கே இருக்கிற கிஃப்ட் ஷாப், அதாவது அன்பளிப்பு பொருட்களை இங்கே நாங்கள் வேண்டலாம். இங்கே வர்றவர்கள் ஞாபகத்துக்காக பல பொருட்களை வாங்கக்கூடிய நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது இங்கே செய்யப்படுகின்ற தேன். இங்கே பலர் இந்த கனோ என்று சொல்லப்படுகின்ற இந்த இது ரெண்டு பேர் செல்கின்ற படகுக்காக காத்திருக்கிறார்கள். அது அவற்றை நாங்கள் இங்கே வாடகைக்கு எடுக்கலாம். போகிறவர்கள் ஓரளவுக்கு நீந்த தெரிஞ்சிருக்கோம்.
மற்ற இந்த மலையை சுற்றி நடப்பவர்கள் இந்த இயற்கையின் அழகை, அதாவது மலையினுடைய அழகை பார்ப்பதற்காகவும் செல்வதை நாங்கள் காணலாம். இங்கே எல்லாவற்றையும் இங்கே விவரமாக போட்டுக்கிறார்கள். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அந்த லேக்கினுடைய வடிவம். அந்த லேக்கை சுற்றி வருகின்ற அந்த ட்ரெயில்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற நட நடைபாதைகளையும் இங்கே முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாதைகள் எல்லாம் நடப்பதற்கு வசதியாக எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். மற்றது நாங்கள் இதை முடித்து கொண்டு நேச்சுரல் பிரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் செல்லலாம். அது இங்கே இருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அழகிய எமரல் ஏரியினுடைய பச்சை நிறத்தை இங்கே இருந்து பார்க்கும்போது மிகவும் நன்றாக இருக்கிறது. பளிங்கு போல் தோற்றத்துடன் காணப்படுகிறது. வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த இடம் வந்து ஹிக்கிங் ரோஸ் ரிவர் வேலி. இங்கே தான் அந்த நேச்சுரல் பிரிட்ஜ் இருக்கிறது. அதாவது இயற்கையாக அமைந்த பாலம், ஆற்றுக்கு மேலால் இயற்கையாக அமைந்த பாலம். இந்த பாறைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இதுதான் பாலம். இதுக்கு கீழாலே ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆறு நல்ல வேகமாக ஓடி வந்த ஆறு இந்த பாறைகளுக்கு கீழால் போய் மற்ற பக்கம் போகிறது. அதுதான் அந்த இயற்கையான பாலம். இந்த ஆற்றை கடந்து அந்த மேலே இருக்கிற பாறைகளுக்கு மேலால் கடந்து செல்லலாம். இப்போ இந்த ஆற்றின் வேகம் பார்த்து கூடியா இருக்குது. அப்படியே வந்து கீழால் போய் அந்த பாறைகளுக்கு கீழால் போய் மற்ற பக்கம் போகிறது. இந்த பாறைகளுக்கு கீழே இருக்கிற அந்த பாறைகள் வந்து மிருதுவான பாறைகள் என்றபடியால் அந்த அந்த ஆரம்பத்திலிருந்தே அதை அரித்து கொண்டு இந்த ஆறு அதுக்கு கீழால் போகிறது. மேலே இருக்கிற பாறைகள் வந்து கொஞ்சம் கடினமான பாறை என்றபடியால் அது அப்படியே இருக்குது. இந்த ஆறு இந்த பாறைகளுக்கு கீழால் போய் மற்ற பக்கம் போகிறது. வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த நிலங்களை ஆய்வு செய்கின்ற ஜேம்ஸ் ஹெக்டர் என்றவர் இந்த இடத்துக்கு வந்துக்கிறார். இந்த இடத்துல இந்த ஆற்றங்கரையாலே அவர் அந்த குதிரையில் போய் கொண்டிருக்கும் போது அந்த குதிரை அதன் காலாலே இவரை உதஞ்சிருக்கிறது.
அப்போ அந்த நிகழ்ச்சியை ஞாபகம் வச்சிருக்கிறதுக்காண்டில் இந்த ஆற்றுக்கு ஹிக்கிங் ஹோஸ் ரிவர் என்ற பெயரை வச்சிருக்கிறார். இதுக்கு முன்னால் இதற்கு பழங்குடியினர் வச்ச பேர் வேறையாக இருந்திருக்கலாம். ஆனால் அன்றிலிருந்து இந்த ஆற்றினுடைய பெயர் ஹிக்கிங் ஹோஸ் ரிவர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த ஆற்றின் கரையால் நாங்கள் நடந்து கொண்டு போகிறோம். ஆற்றின் வேகத்தையும் இங்கே பார்க்கக்கூடிய இருக்கிறது. இங்கே இருந்து அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ட்ரெயில்ஸ் இருக்கின்றன. அதை நடந்து செல்கின்ற பாதைகள் பல இருக்கின்றன. அந்த பாதையால் பலர் இங்கே நடந்து செல்வதையும் நாங்கள் இங்கே காணக்கூடிய இருக்கின்றது. வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். நாங்கள் இப்பொழுது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருந்து அல்பர்டாவை நோக்கி போய்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் போய்கொண்டிருக்கின்ற பாதை வந்து டிரான்ஸ் கனடா ஹைவே. அதில் போய்கொண்டிருக்கல இந்த புகையிரத்தை பார்க்கக்கூடிய இருந்தது. இந்த புகையிரதம் வந்து குட்ஸ் ட்ரெயின், அதாவது சாமான்களை ஏற்றி கொண்டு போகிற புகையிரதமாக இருக்கிறது. ஏனென்றால் இது மிகவும் நீளமாக இருக்கிறது. அந்த புகையிரதம் இந்த மலை குகைக்குள்ளால் போகிறதற்காக போய்கொண்டிருக்கிறது. இங்கால பெரிய மலைகளை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கிறது. இது அப்படியே போய் அந்த நாங்கள் முந்தி பார்த்த ஸ்பைரல் டனலுக்களால் போகும். இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பெரிய மலைகள், இதனூடாகத்தான் இந்த புகையிரதம் போய்கொண்டிருக்கிறது. நாங்கள் டிரான்ஸ் கனடா ஹைவேயால் போய்கொண்டிருக்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கள் அல்பர்டா எல்லை, அதாவது போர்டரை வந்தடையலாம். வாருங்கள். இங்கே நாங்கள் இப்பொழுது welcome to Alberta, அப்போ பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து அல்பர்டாக்களை இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த காணொளியில் லேக் லூயிஸை நாங்கள் பார்க்கலாம். இத்துடன் இக்காணொளி நிறைவுக்கு வருகிறது. இக்காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் இது போன்ற காணொளிகளை போடுவதற்கு உதவியாக இருக்கும். அத்துடன் உங்கள் கருத்துக்களை நீங்கள் இங்கே பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.